Karthik Deepa சீரியலில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி எபிசோடுக்கான ஒரு சரியான ப்ரோமோ தாங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பற்றின ரிவ்யூவை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்திக் வந்து இன்ஜினியரிங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள் சார், அன்றைக்கி ஒரு பொண்ணு வந்து பாடுனுச்சு அப்படின்னு சொன்னேன்னு அப்படின்னு. அதுக்கு கார்த்திக் கேட்குறாரு, ஆமாம் பல்லவி தான் வந்து சிதம்பரம் ஆஃபீஸில் வந்து பாடினாங்க அப்படின்னு. அப்போ அந்த இன்ஜினியர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் சார், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, இது மாதிரி உங்களை கொலை பண்ணுறதுக்கு அந்த சிதம்பரம் ஆளை அனுப்பியிருக்காங்க, இதை வச்சு தான் அந்த பல்லவியவே மிரட்டி வந்து பாட சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, ஐயோ அப்படியா, இது தெரியாமல் நான் வந்து பல்லவியை ரொம்ப திட்டிட்டேனே, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லி அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் சார், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிடுங்க, தயவு செஞ்சு அந்த பொண்ணை தப்பாக நினைக்காதீங்க, உங்களை விட்டு அந்த பொண்ணுக்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, சிதம்பரம் இன்னுமே வந்து அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதே நேரம் தீபா வீட்டுக்குள்ளே வராங்க. தீபாவை பார்த்ததோட அந்த இன்ஜினியர் ஷாக் ஆகி, சார் இவ்வளோ நேரம் நான் பல்லவின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனே, அவங்களே இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்ன பல்லவியா அப்படின்னு. அப்போ இன்ஜினியர் சொல்கிறாரு, ஆமாம் இவங்க தான் பல்லவி, இந்த பொண்ணு தான் வந்து பாடுனாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்பவே ஷாக் ஆகி பயந்து போய் நிற்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, இங்கே பாருங்கள் சார், நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு. அதுக்கு இன்ஜினியர் சொல்கிறாரு, சார் இது மாதிரி சிதம்பரம் ஆஃபீஸ்க்கு வந்து பாடுனாங்கன்னு சொன்னேன்னா பல்லவி, அந்த பொண்ணு இந்த பொண்ணு தான் அப்படின்னு. அப்போ கார்த்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. தீபா ரொம்ப பயந்து நிற்கிறாங்க, ஆஹா கடவுள் வந்து இப்படி போட்டு கொடுத்துட்டாரே அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த இன்ஜினியர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க கார்த்திக் சார், இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் அவள் வந்து வந்து பாடினாங்க, மற்றபடி இந்த பொண்ணு மேலே எந்த தப்புமே இல்லை, சிதம்பரத்துக்கிட்டேருந்து நீங்கள் தான் இந்த பொண்ணை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துலேருந்து போயிடுறாரு. அப்போ நம்ம தீபா கார்த்தி முன்னாடி கூனி குறுகி போய் நிற்கிறாங்க.